கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
பில்லி சூன்யம் ஏவெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க தானே? கேள்விப்பட்டு சூன்யம் வச்சுட்டாங்க. யாருன்னா சூன்யம் வச்சு வசதி ஆயிட்டாங்களா பார்த்துக்கிறீங்களா? இப்போ இவருக்கு நான் சூன்யம் வச்சேன், இந்த அம்மாவுக்கு சூன்யம் வச்சேன், இவங்க வசதி ஆயிட்டாங்க. எங்கன்னா மந்திரம் தந்திரம் செய்யறவன் யாருன்னா வசதியாக இருக்கிறதுக்கு மந்திரம் தந்திரம் பண்ணி பார்த்துக்கிறீங்களா? இவர்கிட்ட போனா சூன்யம் வச்சா என் தம்பி பணக்காரன் ஆயிடுவான், இவங்க கிட்ட போனா சூன்யம் வச்சா எங்க சித்தப்பா பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவாரு. அது மாதிரி யாருன்னாங்கிறாங்க? சூன்யம் வைக்கிறவங்களா என்ன தான் பண்ணுவாங்க? கை கால் வராத பண்ணிடுறேன், கண் தெரியாம பண்ணிடுறேன், தற்கொலை பண்ணிக்க வச்சுக்கிறேன், சா வச்சிடுறேன், புருஷன் முன்னாடி பிரிச்சிடுறேன், இதுக்கெல்லாம் சூன்யம் வச்சுக்கிறாங்க பாத்தியா? அப்படிதானே? எங்கன்னா போய் ஒரு ஜோசிகாரு இல்லை சூ சூன்யம் வைக்கிறவரு, நீங்க எங்கன்னா வாங்க, நான் என்ன பண்ணுவேன், அவர் குடும்பத்தை எங்க எங்க வீட்டுக்காரர் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறார், குடிகாரனாகிறாரு, அவர் சூன்யம் வச்சு குடியாம பண்ணுங்க இருக்கிறாங்க. எங்க வீட்டுக்காரர் நல்லவராகிறாருங்க, எனக்கு வேற ஒரு எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்குது, இந்த சீர்மா சாவணும் இருக்கிறான். அப்படிதானே? அந்த பொண்ணு வசதியான பொண்ணாகிறா, அவளை என்ன பண்ண நான் தன்வச ஒத்தணும் சூன்யம் வைக்கிறவங்கிறான். அவன் ரொம்ப வசதியாகிற என்னை நேசிக்கிறா, என்னை நேசிக்கக்கூடாது, சூன்யம் வைக்கிறவங்கிறான். வசியம் பண்ணுறது, வீணா போக வைக்கிறது, அழிக்கிறது, இதுக்கெல்லாம் ஆள்கிறாங்க. அப்படிதானே? பக்கத்து வீட்டுக்கார சராசரி மனுஷன் இல்லை, மந்திர தந்திரங்கள்லாம் ட்ரிக்ஸ் எல்லாம் தெரிஞ்சவனே எங்க போய் நிற்கிறான்? இந்த மனநிலையோடவே என்ன பாருங்களேன், என்ன உங்களுக்கு புரியும் எப்படின்னு கேட்டா, இந்த ஆள் ஏமாத்துறான், திருடுறான், பொய் சொல்றான், இதுக்கு தான் இவன் என்னவே பண்றான், சத்சங்கமே நடத்துறான், உங்களை மேனிப்புலேட் பண்றான், ஆனால் இது டார்க் சைக்காலஜி பண்றான். ஆமா, பத்தியா வீடியோ எல்லாம் எல்லாருக்கும் சொல்றான், அறிமுகப்படுத்தி வைக்கிறான் பாருங்க போய். எப்படினாலும் வாய் தவறினாச்சும் அவங்க விளம்பரப்படுத்திடுவாங்க. ஏன் அப்படி பார்க்குறான் ஒரு விஷயத்த? நான் அப்படிதான், அதுக்காக தான் நான் அசிங்கமாகவே பேசவே ஆரம்பித்தேன். ஏன்னா சராசரியாக பேசினா எவனும் கவனிக்க மாட்டான், அசிங்கமாக பேசினா தான் என்ன பண்ணுவான், கவனிப்பான். பாரு எவ்வளோ கேவலமாக பேசுகிறான், எவ்வளோ ஒரு சாமியாரான்ட்டு நிறைய பேர் தெரிஞ்சுட்டேன். ஏன் இந்த உலகம் அப்படி இது? ஏன்னா இந்த உலகம் சந்தோஷமான மனிதர்களால் உருவாக்கப்பட்டது இல்லை. இந்த உலகம் உருவாக்கப்பட்டுக்குது இல்லை. உயர்ந்தோர் மாட்டேன்னு வள்ளுவர் சொல்லியிருப்பாரு, உலகம் என்பது உயர்ந்தோர் மாட்டே. அப்போ வாழ்றவங்கெல்லாம் உலகத்துல வாழல, நரகத்துல வாழ்றாங்க. நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்க பக்கத்து வீட்டுக்காரன், ஏன் உங்க வீட்லயே நாலு பேர் எப்படி தாங்கிறாங்க, நரகத்துல தாங்கிறாங்க. அவங்கள கூட நீங்க பேசும்போது என்னதான் உங்களுக்கு தோணும்னா, நாமளும் என்ன பண்ணலான்னு தோணா நரகத்துக்கு போயிடலான்னு தோணும்.
சாராயம் குடிச்சா ஈஸியாக குடிக்க ஆரம்பிக்கிறீங்க, சிகரெட் குடிச்சா ஈஸியாக சிகரெட் பிடிக்க ஆரம்பிக்கிறீங்க, ஏதோ போய் இப்போ செக்ஸ் படம்லாம் பார்க்கணுன்னா நிறைய ஆர்வமாக போய் பார்க்குறீங்க, கரெக்ட் தானே? தியானம் பண்ணுனா ஆர்வமாக பண்ணுவீங்க? ஐயா எப்போ பார்ட்டி வச்சாலும் பார்ட்டிக்கு போயிடலான்னு நினைப்பாங்க. தியானம் பண்ணதுக்கு என்கிட்ட ஒருத்தர் வந்து வேலை செய்கிறாரியா, பார்ட்டினா வந்துடுறாரு, தியானம் தியானங்குது பன்னெண்டு வாரம் வாடா ஐம்பது நாள் வேலை செய்யணும், அதுக்கெல்லாம் வரல. ஏன்? அது இழுக்குது அப்படிதானே? ஆனால் தியானம்லாம் என்ன பண்ணல, ஏன் இழுக்கல? ஏன் அது மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்படல? எனக்கு எனக்கு இல்லை, சுற்றி இருக்கிற மனிதர்கள் எல்லாமே எப்படிதாங்கிறாங்க, கெட்டு போன எண்ணத்தோடவும் கேடு கெட்ட வாழ்க்கையோடவுமே நல்லா இல்லை, சந்தோஷமாக சாப்பிடல, குற்ற உணர்வோட இருக்கிறாங்க, இலக்கணங்களை வகுத்து கொடுத்துட்டு அந்த இலக்கணத்து மேலே அக்கறையாகிறாங்க. பிரச்சனை அங்கே தான். அவங்கெல்லாம் நல்லா வாழாதனால வேற யாருன்னா நல்லா வந்தால் பிடிக்காது. எப்படி சிரிக்கிறா பாரு, சிரிப்புன்னுவான். ஒரு தண்ணி சிரிப்புக்குதா? நீங்க சிரிக்கிறதுல இருந்து என்ன கண்டுபிடிச்சி இதெல்லாம் சிரிப்பு, இதெல்லாம் பத்தினி சிரிப்பீங்க. ஆனா சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க? ஒரு நல்ல பத்தினி பொண்ணு சிரிப்பாளா? பக்கத்து வீட்டுக்காரனு தேடுற மாதிரி சிரிக்கலாமா? சிரிச்சா என்ன பண்ண மாட்டாங்க. புரியுதா? உங்களை யாருன்னா சிரிச்சா திட்டுறதே இல்லையா? ஸ்பெஷலி பெண்களை மட்டும் நிறைய திட்டுவாங்க. என்ன இப்படி சிரிக்கிறிய, ஏன் எப்படிதாங்கிறாங்க? அடுத்தவங்க மகிழ்ச்சியா இருக்கக்கூடாதுன்ற மனநிலையிலே நிறைய பேர் இருக்கிறாங்க. தயவு செய்து நீங்க என்ன ஆகாதீங்க, அந்த மாதிரி அவங்கள பார்த்து அப்படியெல்லாம் ஆகாதீங்க. அது அவங்க பிரச்சனை, அவங்க நோயாளி, மனநோயாளிங்க. அதை பார்த்துட்டு நாம செத்துடலாம், வாழ்க்கையை போர் அடிக்குது அப்படிலாம் ஆகக்கூடாது. நிறைய ஸ்ட்ரெஸ் எல்லாம் தாக்கின்னு வந்துக்கிறேன் நான். என்ன அப்படியெல்லாம் போட்டு புடம் போட்டு எடுப்பாங்க. என்ன வெஸ்டில் விட்டு பார்க்கலாம், இவனை சுடு தண்ணி மேலே ஊற்றுனா என்ன ஆகுறான், இவன் கடுமையான வார்த்தைங்கெல்லாம் சொல்லி பார்ப்பாங்க. அப்படியே சிரிப்பேன் நான். ஏன்னா என்னால் ஆனது இல்லை. புரியுதா? எவ்வளோ அடி வாங்குதோ கல் என்ன ஆயிடும், சிற்பமாயிடும். அதனால நீங்கள் வாழ்க்கையில் எதனா பிரச்சனை வந்தால் நீங்கள் பெரிய ஆள் ஆகுறீங்கன்னு அர்த்தம். அதை வச்சு சின்ன ஆயிடுறீங்க, அதை வச்சு மேலே ஏறிடணும். எது பிரச்சனையோ அது பிரச்சனைனா என்ன, மேலே ஏறிடணும். பிரச்சனை வச்சு என்ன, பொண்டாட்டி பிரச்சனை பண்ணுறாருன்னா பொண்டாட்டி வானான்னு அர்த்தம். டைவர்ஸ் பண்ணிடுமா? இப்படியே சொல்லணும், டைவர்ஸ் பண்ணிடு, நீ நிம்மதியா இரு, நான் இப்படி தான், ரெண்டுல ஒன்று தான், என்ன பண்ண முடியும்? ஒன்று இரு, இல்லைன்னா என்ன பண்ண, நிம்மதியா இரு. ஏன் நிம்மதியும் கெத்து நிம்மதி நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை உனக்கு எதுக்கு கடவுள்? இந்த மாதிரி புறம்ப கூட வாழ்ந்து நீ இன்னாத்த அனுபவிச்ச பாவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். நீ வேணா ஆராய்ச்சி கூட பண்ணிக்க, என்ன அப்படி சொல்லுவேன். நீயே என்கிட்ட வர, நானே சொல்லுவேன், ஏன்டா அவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு வர போயிடு, வராதுன்னே சொல்லுவேன். ஏசி இருக்குதா? இல்லை. பஸ்ஸில் ஏசி இருக்குதா? இல்லை. அப்போ நான் வரல, வராத.
ஏன் என்னால் முடிஞ்சுதான் நான் என்ன பண்ண முடியும்? முடியாது. என்ன பண்ண முடியாது? நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க, நம்ம சொல்கிறோம் கரண்ட் பில்லு திரும்ப வந்தாங்க கரண்ட்டையும் கட் பண்ணுறாங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. நம்ம குடும்பம்னா நம்ம என்ன பண்ணலாம்னா நம்ம உரிமையாக பேசலாம். உரிமையாக பேசுகிறவங்களெல்லாம் நீங்கள் அசிங்கமாக பேசுகிறாங்கன்னு நினைக்கிறீங்க, உங்ககிட்ட பிரச்சனை இருக்குது. யாருன்னா உங்ககிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா சில பேர் வாழ்றதுக்காக திட்டுவோம். ஒரு சிலர் ஒருத்தர் சிலர் திட்டுறது எதுக்கு இருக்குன்னா அவனை வாழ வைக்கணுன்றதுக்காக திட்டுவோம். சில பேர் வாழக்கூடாதுன்றதுக்காகவே வாழ்த்துவோம். ஐயோ நீ எட்டது பாஸ் ஆயிட்டியே போதுமே, அடுத்தது என்ன பண்ணலாம், நீ ஏன்னா ஒரு மெக்கானிக் அடியில் போயிட்டு வேலை செஞ்சு பெரிய ஆள் ஆயிடலாம் வாழ்த்துனானா என்ன சொல்ற, அமெரிக்காவுக்கு அனுப்புறேன், தனியா போய் அந்த புள்ள என்ன பண்ணுவான் அப்படின்னுவான். நாலு வருஷம் பொறுத்து அவன் புள்ளைய அனுப்புவான். ஏங்க எனக்கு சொல்லும் போது நீ ஒரே புள்ள வச்சுக்கிற, நான் ரெண்டு புள்ள வச்சுக்கிறேன்ல, ரெண்டாவது புள்ளையும் அனுப்புவான். புரியுதா? எதில் கவனமா இருக்கிறான் அப்படின்னு கேட்டா, இது குறிப்பா உங்க சொந்தத்துல உங்க அண்ணன் தம்பிங்கள உங்க ஜாதியில தான் இருப்பான். மூணாவது ஆள் இருக்கவே மாட்டான். உங்களுக்கு எதிரி வேற ஜாதியில இருந்து வரமாட்டாங்க, பயப்பட வேண்டியது இல்லை. வேற ஜாதினாவே நீங்களே எதிரி ஆகிடுவீங்க. அண்ணன் தம்பி, மாமா மச்சான், ஸ்பெஷலி புருஷன் பொண்டாட்டி, இவங்க கிட்ட தான் நீங்க எப்படி இருக்கணும், ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். ஏன் உங்களை வாழ விடாம இருக்கிறதுக்கு உரிமை கொண்டாடி வந்துக்கிறாங்க. லைசன்ஸ் சொல்ற எதுக்கு? ஏன் அப்படிலாம் சொல்ற? குடும்பம் நாங்க வந்து ஒரு பிரிஞ்சிடுவோம் பொழுது போகும்போது இன்னும் நெருக்கமாயிடலாம். நான் அப்படி இல்லை தான், நான் அப்படி இல்லை மாமா, நான் அப்படி இல்லைங்க, நான் அப்படி இல்லை சாமி, நான் அப்படி இல்லைடா அப்படின்னு ஏதோ ஒன்று எப்படி பேசுவீங்களோ அப்படியே என்ன பண்ணலாம், நீங்க நெருக்கமாயிக்கலாம். அதனால பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன சொல்றாங்க அதெல்லாம் கிடையாது. நான் என் வசதியா வாழ், என் தேவைக்கு அது நான் நல்லா வாழ்றேன்னா இன்னும் என் தேவையை பெருக்கிக்க முடியுமா, இன்னும் என் திறமையை நான் வளர்த்துக்க முடியுமா, இன்னும் நான் நல்லா இருக்க முடியுமான்னு யோசிங்க. சரியா? அப்படி வாழ்ந்தா உங்களுக்கு அந்த பயம்லாம் வராது. அந்த திருஷ்டியெல்லாம் எடுக்கலாம், கடல்லெல்லாம் குளிக்கலாம். ஏன்னா சில பேர் பார்க்கும்போதே அப்படி தான் பார்ப்பாங்க, எத்தனை சவரம் இருக்குமோன்ட்டு. ஆமாம், தூக்கி பார்த்தா பிளாஸ்டிக்காக இருக்கும். இல்லை சில பேர் பார்க்கும்போதே கண்ணுக்கு பொம்பளைங்க ரொம்ப ரொம்ப க்யூட்டாக அதில் எவ்வளோ போட்டுனுக்குறா, ஒரு ஒருத்தர் எவ்வளோ எவ்வளோ போட்டுனுக்குறாங்க அப்படி பார்த்துக்கிறீங்களா? அப்படி பார்த்தே பேசுறது இது மாதிரிலாம் ஆடலாங்கிறானுங்க. பொம்பளைங்க ரொம்ப மோசம் பொண்ணுக்கு வசதி பார்த்து தான் பேசுறது. உங்கள் கண்ணில் அந்த மாதிரி விஷம் ஒன்று வச்சுன்னு பார்க்கறது எல்லாம் இல்லாமல் இருங்க. எல்லாரு கூடவும் பேசுங்க, எல்லாரு கூட பழகுங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைங்க. எல்லாரும் நினைக்கிறது ஈஸி சார், ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் நல்லா இருக்கக்கூடாது அப்படி மட்டும் சொல்லாதீங்க. முதல்ல கணவனோ மனைவியோ நல்லா இருந்தால் தான் மற்றவங்களாம் என்ன பண்ணுவாங்க, நல்லா இருப்பாங்க, நல்லா இருக்கும்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.